ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். வாங்க நம்ம சாய்க்கு நன்றி சொல்லலாம். நம்மளை இத்தனை நாளாக ஷீரடியிலே பத்திரமா வச்சுருந்தார். நல்லபடியாக நூற்றி எட்டு நாள் பாராயணமும் மகேஸ்வர சேத்திரத்தில் போய் முடிக்க வச்சார். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம நூற்றி எட்டு நாள் தொடர் பாராயணம் நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரியில் காலையில் நாலு மணிக்கே பாபாவுக்கு மணி அடித்து பாபா எந்திரிக்கிற டைமில் நம்ம வந்து பாராயணம் வந்து ஆரம்பிச்சிட்டோம். சாய் ஃபேமிலி சேனலில் ஆறு மணிக்கு வீடியோவும் வந்துருச்சு. கலந்துக்கோங்க, எல்லாரும் கலந்துக்கோங்க, கட்டாயம் நல்லது தான் நடக்கும். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். என்னென்னா, இன்றைக்கி நமக்கு பாபாவுக்கு நம்ம கொடுத்த ட்ரெஸ்ஸு போடுவாங்கன்னு சொன்னேன்ல, அந்த ட்ரெஸ் வந்து போடலை. நான் வந்து எல்லோ லெமன் கலர் சொல்லியிருந்தேன். அதே லெம் லெமன் எல்லோ கலர் தான் போட்டிருக்காங்க. ஆனால் வேறு கலர் வந்து வேறு ட்ரெஸ் வந்து போட்டிருக்காங்க. நம்ம கொடுத்த ட்ரெஸ் வந்து இது கிடையாது. காலையில் நான் வீடியோ எடுக்கும்போதே நிறைய பேர் வந்து மெசேஜ் வந்து அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆன் லைவில் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க, ட்ரெஸ்ஸு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. எனக்கு வந்து பொய் சொல்ல தோணலை. சரி இப்போ சரி சின்னதாக ஒரு பொய் சொல்லி சந்தோஷமாவது படுத்துவோம், எல்லோரும் சந்தோஷப்படுவாங்கன்னு நினச்சேன். இல்லை, எனக்கு அதுக்கு மனசுக்கு வந்து இடம் கொடுக்கல. ஏன்னா நான் சாதாரணமாக சின்னதாக ஒரு விஷயம்னாலே துள்ளி குதிப்பேனா, அப்போ பாபாவுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்தா நான் துள்ளி குதித்து பேசுவேன். அப்படி எப்படி நான் துள்ளி குதித்து பொய்யா எப்படி பேச முடியும்? நான் ஆனால் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். எதனாலனா, இங்கே ஒரு நாய்க்குட்டி இருக்குது பாருங்களேன். இந்த நாய்க்குட்டி வந்து காலையில் பாராயணம் பண்ணும்போது அப்படியே வந்து படுத்துக்கிச்சு. பிஸ்கட் கூட என்கிட்ட இல்லை. அப்போ நான் அதுக்கிட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்தேன், நான் பாராயணம் முடிச்சுட்டு திரும்பவும் வருவேன், வரும்போது உனக்கு பிஸ்கட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு. அதான் இப்போ பிஸ்கட் கொடுத்தோம். பாபாவுக்கு வந்து நன்றி சொல்லுவோம். நம்மளை பத்திரமா இத்தனை நாள் இங்கே வச்சுருந்தார். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோம். ராமநவமி அன்னைக்கு திருவிழாவில் வந்து ராமனாக வந்து காட்சி கொடுத்தாரு. நிறைய விஷயங்கள் நம்ம ஸ்தவனமஞ்சரி பாராயணம் மட்டும் இல்லாமல் சச்சரிதம் பாராயணம் நாற்பத்தெட்டு நாளும் நம்ம கோவிலை வலம் வந்து நல்லபடியாக முடித்தோம். இப்போ குரு சரித்திர பாராயணமும் ரொம்ப அருமையாக போய்கிட்டுருக்கு. முக்கியமாக என்னோடய குரல் வந்து மாறி இருக்கு. என் குரல் மாறினா அது எனக்கு மட்டும் நல்லது கிடையாது, கேட்குற உங்களுக்கும் நல்லது. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். சரி வாங்க, காலையிலேயே நம்ம ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிக்கோம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உடல் நலமும் மன நலமும் உடல் பலமும் மன பலமும் வந்து கொடுங்க அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. முக்கியமாக இரண்டு இன்விடேஷன் வந்திருக்கு நம்ம சாய்க்கு, நம்ம சாய் குடும்பத்திலேருந்து. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஒரு வருத்தமும் கிடையாது. பேசிட்டேன், இங்கே இருக்கவங்கள்ட்டலாம் நான் வந்து பேசிட்டேன். கோவிலில் இருக்கவங்க நம்ம ரெகுலராக வந்து பாபா போட்ட ட்ரெஸ்லாம் நம்ம வந்து ஏலத்துலேருந்து வாங்கி கேட்குற பக்தர்களுக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல. அதனால் அவங்க உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாபாவோட ட்ரெஸ்ஸு ஃபோட்டோ எடுத்து எடுத்து அனுப்பியிருக்கேன். நம்ம கொடுத்த ட்ரெஸ்ஸு வந்து ஃபோட்டோ இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்து காமிக்கிறேன், நீங்கள் பாருங்களேன். நம்ம எந்த ட்ரெஸ்ஸு கொடுத்தோம், அப்புறம் கோவிலேருந்து வந்த மெசேஜ் எல்லாமே காமிக்கிறேன். இந்த ட்ரெஸ்ஸு தான் நம்ம சாய்க்கு வந்து கொடுத்தோம். ராமநவமிக்கு நம்ம சாய்க்கு கொடுத்த ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ்ஸு தான். கோவிலேருந்து வந்த மெசேஜு இதோ இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். Dear Sai devotee, your kind donation for Saibaba cloth is has been accepted for the date twenty nine May two thousand twenty five Kakad Aarti with blessing of Shirdi Saibaba C E O C S S T. அதான் அவங்க நிர்வாகத்துலேருந்து அனுப்பியிருக்காங்க. இப்போ காக்கட் ஆரத்தி நடந்துக்கிட்டு இருக்குது. இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தான் நம்ம கொடுத்த ட்ரெஸ் வந்து போட்டிருக்கணும். ஆனால் அவங்க பாபாவுக்கு வந்து போட்ட ட்ரெஸ் வந்து வேறு ட்ரெஸ்ஸு. என்ன ஏதுன்னு கேட்டிருக்கேன். மெசேஜ் வந்து அனுப்பிட்டேன். நம்ம கொடுத்த ட்ரெஸ்ஸை வந்து ஃபோட்டோ எடுத்து ஆல்ரெடி ஃபோட்டோ இருந்தது, சௌரியமாக போயிடுச்சு. அந்த ட்ரெஸ்ஸை நான் வந்து அனுப்பிட்டேன். சரி, இப்போ நம்ம துவாரகாமாய்க்கு வந்துட்டோம். நம்ம சாய்க்கு நன்றி சொல்லுவோம், குட் மார்னிங் சொல்லுவோம். ஸ்ரீ சாய்நாத தவண மஞ்சரி பாராயணத்தில் கலந்துக்கோங்க. சாய் ஃபேமிலி சேனலில் காலையில் ஆறு மணிக்கெலாம் வந்துருச்சு. நூற்றி எட்டு நாளும் நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் வந்த இரண்டு நல்ல விஷயங்கள், அதாவது ரெண்டு இன்விடேஷன் வந்திருக்கு. முதல்ல அவங்களுக்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். ஒருத்தவங்க வந்து வீடு கட்டியிருக்காங்க, கிரகப்பிரவேசம் வந்து பண்ண போகிறாங்க. இன்னொருத்தவங்களுக்கு வந்து திருமணம் வந்து முடிவாகியிருக்கு. அந்த ரெண்டு இன்விடேஷனை காலையிலே துவாரகாமாயில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். என்ன விசேஷம் அப்படின்னா, கோயம்புத்தூரை சேர்ந்த உஷா அவங்க வந்து வீடு கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எட்டாம் தேதி ஜூன் எட்டாம் தேதி புதுமகனை புகுவிழா கிரகப்பிரவேசம் பண்ண போகிறாங்க. அவங்களோட புது வீட்டில் அவங்க நல்லபடியாக குடியேறி நிறைய நல்ல விஷயங்கள் அந்த வீட்டில் நடக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த லோகிதா மற்றும் விக்னேஸ்வரா லோகிதா மற்றும் விக்னேஸ்வரா அவங்களுக்கு வந்து திருமணம் நடக்க போகுது. என்னைக்குன்னா பத்தாம் தேதி ஜூன் மாதம். அவங்களோட திருமண வாழ்க்கை நல்லபடியாக நடக்கணும். சாய் அந்த திருமணத்தில் கலந்துக்கணும், மணமக்களை வந்து வாழ்த்தி அருள் புரியணும்னு நம்ம எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அனைத்து செல்வங்களும் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு அவங்க வாழணும். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஜெய்சங்கர் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பிறந்த நாள். சகோதரருக்காக நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பூரண உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் அவங்களோட பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறி அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து அவங்க சந்தோஷமாக வாழணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அதே மாதிரி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த பத்மாவதி அம்மாவோட பேத்தி ரியாவுக்கு வந்து இன்றைக்கி பிறந்தநாள். அந்த குழந்தைக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். பிறந்தநாள் வாழ்த்துக்களும் ஜெய்சங்கர் பிரதருக்கும் ரியா பாப்பாவுக்கும் ரியா அவங்களுக்கும் வந்து நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம், பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நண்பர்கள் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லியும் வந்து நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் பாக்ஸ்லேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லோரோட பேரையும் வந்து படித்தேன். ஆனால் இப்போ எழுதி வைக்காததுனால என்னால் பேர் வந்து சொல்ல முடியல. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், அதாவது இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ, யாரெல்லாம் திருமண நாளோ, அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள், அவங்களுக்காக பிரார்த்தனையும் பண்ணிக்குவோம். முக்கியமாக உடல்நிலை சரியில்லாத சகோதர சகோதரிகளுக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அபிஷேகம் பண்ண போகிறாங்க, அபிஷேக காட்சி பாருங்கள். அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொடுத்த ட்ரெஸ்ஸு தான் போட்டிருக்கணும். நான் நேற்றையே எனக்கு மனசில் ரெண்டு நாளாக பட்டுக்கிட்டே இருந்துச்சு. நான் கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருந்தேன், இந்த ஹிந்திக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரில, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆனால் நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், மெசேஜும் அனுப்பியிருக்கேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை மதியம் ஆரத்திக்கோ, இல்லை ஈவினிங் ஆரத்திக்கோ, இல்லை நைட் ஆரத்தி, இல்லைனா அடுத்த நாள் ஆரத்திக்கோ கூட நம்ம ட்ரெஸ் வந்து போடலாம். என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அதனால் வெயிட் பண்ணுவோம். ஆனால் எது எப்படியோ கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, கொஞ்சம் சோகமாக தான் இருக்கேன். அந்த படத்தில் வரும்ல, குணா படத்தில் கண்மணி அன்போடு காதலன், அந்த மாதிரி நான் அழுது அந்த சோகம் உங்களை தாக்கிருமோ அப்படிங்கிறதுக்காக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கல. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்தவனமஞ்சரி பாராயணம் ஆரம்பிச்சிருக்கோம் துவாரகாமாய்க்கு வெளியே. துவாரகாமாய்க்கு வெளியே நம்ம ஸ்தவனமஞ்சரி படிக்கும்போதே அதில் தாஸ்கான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை நம்ம சொல்கிறதா நினச்சி தான் நம்ம வந்து படிக்கிறோம். அதில் சொல்லுவோம்ல, இந்த புனித நூலை கப்னி என்ற கப்னியாக உங்கள் உங்களுக்கு வந்து அணிவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் வரும். அதுதான் நம்ம அணிவித்துட்டோம். பக்தி என்ற சாரை வந்து சாந்த சாந்தாக்கி சந்தன சந்தனமாக்கி அவருக்கு வந்து பூசியும் விட்டாச்சு. கப்னியாக அந்த துதியையும் நம்ம வந்து அணிவித்தாச்சு. பாபா ஏற்றுக்குவார், அதான் உண்மை. சரி, எல்லாமே நல்லதுக்கு தான், அதுதான் நினைக்கிறோம் நம்ம. நீங்களும் எதுவும் வருத்தப்படாதீங்க. வருத்தப்படுறதுக்கு இதில் எதுவுமே கிடையாது. ஒரு சாய் பக்தர் கொடுத்த துணியை தான் போடுறாங்க. லெமன் எல்லோ கலர்னு சொன்னோம், அதே லெமன் எல்லோ கலர் தான். என்ன ஒன்று வேறு ட்ரெஸ்ஸு. பொய் சொல்ல மனசு வரல. சந்தோஷப்படுத்துறதுக்காக பொய் சொல்லலாமா அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேர் வந்து மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கூட பேசும்போது கூட மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. பாருங்கள், இதே மாதிரி ஒரு எல்லோ கலர் தான், ஆனால் பார்டர்லாம் வேறு மாதிரி இருக்கும், டிசைனும் வேறு மாதிரி தான் இருக்கும். ஆனால் லெமன் எல்லோ கலர் இதே எல்லோ கலர் தான். சரி பரவாயில்ல, முழுவதுமாக பாருங்கள். அலங்காரம் பண்ணுறது எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம சாய் குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க, எப்போதும் போல் குரு சரித்திரம் பாராயணத்தில் கலந்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம எட்டாவது நாள், இன்றைக்கி எட்டாவது நாள் பாராயணம். அதாவது இப்போ எட்டாவது நாள் தவம். தவம்னு தான் சொல்லணும். எதுக்காக அதை தவம் தவம்னு சொல்கிறோம் அப்படின்னா, நேரத்தை செலவிடணும். அந்த நேரத்தை செலவிடுறது தான் மிகப்பெரிய ஒரு தவம். அந்த காலத்துலலாம் பல பல வருடங்களாக வந்து தவம் இருப்பாங்க. பல மணி நேரம் பல நேரம் சாப்பிடாம கொள்ளாமல் அப்படியே இருப்பாங்க. நம்மளால் இந்த கலியுகத்தில் அதெல்லாம் செய்ய முடியாது. இந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்குறதே பெரிய விஷயம். அதுதான் தவம்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதை ஒதுக்குறதே பெரிய விஷயம். அது எல்லாராலையும் செய்ய முடியாது. தவம் வந்து எல்லாராலையும் இருக்க முடிஞ்சதா அந்த காலகட்டத்தில்? முடியாது. அதே மாதிரி தான் இந்த பாராயணமும் எல்லாராலையும் கேட்க முடியுதா? முடியல. ஒரு சில நண்பர்களால் மட்டும்தான் கேட்க முடியுது. அந்த தவம் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து முடிச்சிடாதீங்க. நாற்பத்தெட்டு நாள் முழுவதும் முடித்து குரு பூர்ணிமா வரைக்கும் கண்டினியூ பண்ணுங்கள். அதே மாதிரி நூற்றி எட்டு நாள் ஸ்தவனமஞ்சரி பாராயணம் சாய் ஃபேமிலி சேனலில் இன்றைக்கி சொன்ன மாதிரி ஆறு மணிக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி துவாரகா மாய்க்கு வெளியே உட்காந்து படிச்சிருக்கோம். நாளையிலேருந்து ஆடியோ பதிவாக காலையில் ஆறு மணிக்கு சாய் ஃபேமிலி சேனலில் வந்துடும். முடிகிற இந்த நூற்றி எட்டாவது நாள் எங்கே முடிக்க போகிறோங்கிறது நம்ம கையில் கிடையாது.
நிறைய நல்ல விஷயம் இருக்குது. இப்போ நம்ம இந்த ஷீரடியில் இந்த இருபத்தொம்போதாம் தேதி தங்காமல் நம்ம முன்னாடியே நான் போயிருப்பேன். ஒரு வேளை அந்த மெசேஜ் மட்டும் வரல, பாபா ட்ரெஸ்ஸு செலக்ட் ஆயிருக்குன்னு மெசேஜ் வரலைன்னா நான் கண்டிப்பாக நான் வீட்டுக்கு போயிருப்பேன். போயிருந்தேன்னா கண்டிப்பாக நூற்றி எட்டு நாள் சவண மஞ்சரி முடிக்கிறதுக்காக மகேஸ்வரம் சேஸ்வரம் போயிருக்க வாய்ப்பே இல்லை. இங்கே ஷீரடியில் இருந்தனால மட்டும்தான் ரெண்டு நாள் முன்னாடி தான் போகிற மாதிரி ஒரு முடிவே வந்து எடுத்தது. போகலாமா வேணாமா நிறைய யோசித்தேன். ஏன்னா வந்து ஃபினான்ஷியலாகவும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது. ஏன்னா போயிட்டு வரதுக்கு செலவாகும், ஆல்ரெடி ஷீரடி வீடு, அதுக்கு வேறு வாடகை வேறு தரணும், நிறைய விஷயங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் சாயோட அருளால் போவதற்கான உதவியும் கிடைச்சது. அதனால தான் போயிட்டு வந்தேன். இல்லைன்னா கண்டிப்பாக நான் ஊருக்கு போயிருந்தேன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காது. அப்போ நம்ம இங்கே இருந்ததுக்கான ஒரு காரணமும் இருக்குல்ல, அந்த வே ஒரு வேலிட் ரீசனும் வந்து சாய் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ அதுக்காகவும் நம்ம அவருக்கு நன்றி சொல்லுவோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களோட பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.